வணக்கம் மக்களே, இவங்கெல்லாம் ஃபார்முக்கு வருவாங்க நான் என்ன கனவா கண்டேன் அப்படின்ற ரேஞ்சில் அக்தர் பேசியிருக்காரு. அப்படி என்ன பேசியிருக்காரு அப்படின்றத தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சாம்பியன் டிராபி தொடர் ஆரம்பமாக போகுது. பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு இந்த தொடர். அதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் எட்டு வருஷம் கழிச்சு இந்த தொடர் நடக்க போறதால இந்த எதிர்பார்ப்பு ரசிகர்களுக்கிடையே ஏற்பட்டிருக்கு. இந்த தொடர்ல எட்டு அணிகள் மோத போறாங்க. எல்லா அணிகளுமே தங்களோட அதிகாரப்பூர்வ ஸ்குவாட அறிவிச்சிட்டாங்க. இந்தியா இதுக்கு முன்னாடி அறிவிச்ச ஸ்குவாட்ல சில மாற்றங்களை பண்ணி இப்போ அதிகாரப்பூர்வ ஸ்குவாட அறிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்குவாட்ல வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா முதுகுவலி காரணமா இந்த தொடர்ல இடம்பெறல. அதுவே ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றம். அதே நேரத்துல பும்ராக்கு பதிலா ஹர்ஷித் ராணா இந்திய அணியில சேர்க்கப்பட்டிருக்காரு. அதோட ஸ்பின் பவுலர் வருண் சக்கரவர்த்தியும் இடம்பெற்றிருக்காரு. இதனால jaiswal மாற்று வீரர் பட்டியல்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. அதோட சிராஜ் மெயின் ஸ்குவாட்ல இல்லாம மாற்று வீரர் பட்டியல்ல சேர்க்கப்பட்டிருக்காரு. இதனால ரசிகர்கள் மத்தியில இது பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. சிராஜை விட ராணா எந்த விதத்துல எக்ஸ்பீரியன்ஸ்னு நீங்க இப்படி பண்ணிருக்கீங்க அப்படின்னு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இப்போ டீமும் செம செட்டில்டாவே இருக்கு. இந்திய பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே ஃபார்முக்கு வந்துட்டாங்க. rohit sharma செகண்ட் ஓடிஐல செஞ்சுரி போட்டாரு. virat kohli யும் தேர்ட் ஓடிஐல பிப்டி போட்டிருப்பாரு. கில் மற்றும் ஐயர் மூணு போட்டியிலுமே கன்சிஸ்டன்சியா ஆடி நல்ல ரன்களை சேர்த்தாங்க. ஐயர் தன்னோட ஷார்ட் பால் ப்ராப்ளத்தையும் இப்போ சரி பண்ணிருக்காரு. ராகுல் ஆறாவது இடத்துல சொதப்பி வந்த நிலையில இப்போ கடைசி ஓடிஐ தொடர்ல அஞ்சாவது இடத்துல களமிறங்கி நாற்பது ரன்கள் கிட்ட சேர்த்துட்டாரு. ஆனா இது வரைக்கும் அஞ்சாவது இடத்துல களமிறங்கி சிறப்பா ஆடின அக்சர் பட்டேல் ஆறாவது இடத்துல சொதப்பிட்டாரு. இருந்தாலுமே பேட்டிங் ஆர்டர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனா பவுலிங் தான் வீக்கா இருக்கு. அஞ்சு ஸ்பின்னர்களை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காக அப்படின்னு தெரியல. என்னதான் வந்து சுழல்பந்து வீச்சுக்கு சாதகமா மைதானங்கள் இருக்க போகுது அப்படின்னாலுமே அஞ்சு ஸ்பின்னர்கள் தேவையா அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. வேகப்பந்து வீச்சு நம்பிக்கை அளிக்கிற விதமா இல்ல. ஷமியும் இப்பதான் காயத்துல இருந்து குணமாகி வந்திருக்காரு. இருந்துமே அவரோட பழைய ஃபார்ம் இன்னும் திரும்பல அப்படின்னு தான் சொல்லணும். டி டுவெண்டி மற்றும் ஓடிஐ தொடர்கள்ல ஷமியோட பெர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு பெருசா சொல்லிக்கிற அளவுக்கு இல்ல. அதோட ராணாவும் பவுலிங் நல்லா போட்டு விக்கெட்ஸ் எடுத்தாலும் ஓவர் எக்ஸ்பென்சிவா இருக்காரு. ரன்களை வாரி வழங்குறாரு. இப்போதைக்கு அர்ஷ்தீப் சிங் மட்டும்தான் நம்பிக்கையான வீரரா இருக்காரு வேகப்பந்து வீச்சாளர்கள்ல. இப்போ அக்தர் இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இந்திய அணியில சீனியர் பிளேயர்கள் யாருமே சீனியர் பிளேயர்கள் மாதிரியே விளையாடல. ஃபார்ம் இழந்து ஒரு மோசமான நிலையில தான் rohit sharma, virat kohli, kl rahul இப்படின்னு எல்லா சீனியர் பிளேயர்களுமே இருந்தாங்க. இதே நிலைமையில அவங்க சாம்பியன் டிராபி ஆட வந்தாங்க அப்படின்னா அதுவும் பாகிஸ்தானை எதிர்த்து விளையாடும் போது இது ரொம்ப பெரிய நல்ல விஷயமா அமையும் அப்படின்னு நாங்க எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இங்கிலாந்துக்கு எதிரான ஓடிஐ தொடர்ல இந்திய பிளேயர்கள் எல்லாருமே ஃபார்முக்கு திரும்பி இருக்கிறது எங்களுக்கு பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்திருக்கு. இதை நாங்க யாருமே எதிர்பார்க்கல அப்படின்னு அக்தர் பேசியிருக்காரு. அதுவும் rohit sharma கில் எல்லாம் செஞ்சுரி போட்டது இதெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. அதுவும் ஸ்ரேயாஸ் ஐயர் தன்னோட ஷார்ட் பால் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணிருக்காரு. ஆர்ச்சருக்கு அகைன்ஸ்டா வெளுத்து வாங்கியிருக்காரு. அதே மாதிரி கோலியும் கடைசி நேரத்துல ஃபார்முக்கு வந்து அரை சதம் வேற போட்டிருக்காரு. virat kohli, rohit sharma ரெண்டு பேர்ல ஒருத்தர் ஃபார்ம்ல இருந்தாலே இந்திய அணியை அடிக்கவே முடியாது. இதுல ரெண்டு பேருமே இப்ப ஃபார்முக்கு வந்துட்டாங்க. இதனால இப்போ இந்தியா செம ஸ்ட்ராங்கா சாம்பியன் டிராபில களமிறங்குவாங்க. பாகிஸ்தான் இந்தியாவை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படின்னு இப்பவே எனக்கு பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி அக்தர் பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.